மருத நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் திண்டிவனத்தில் ஒரு 2 வாரமாகவே நல்ல மழை பொழிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது மான் பொழிஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்ல மழை நேற்று மத்தியானம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்ட மல்லாட்டையும் இதுவாகிட்ருக்கோம். எல்லாம் அந்த தண்ணியில் நிற்கிது, தண்ணி நிற்கிது இல்லைங்களா, அதனால் வந்து அது அப்படியே அது அழுகிட்டுருக்கும். இது தண்ணி இறக்கி விட்றதுக்கும் வழி இல்லை, உள்ளே அப்படியே தண்ணி நிற்கிது. எங்கேயுமே வெளியே போகிறதுக்கே வழி இல்லை. அங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து அப்படியே தண்ணி வருது, பின்னாடி அந்த இடத்துல இருந்தும் தண்ணி அப்படியே வருது. ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடில் வந்து தண்ணி தேங்காது, வெறும் அந்த வலது பக்கம் இந்த பக்கம் மட்டும்தான் நமக்கு தண்ணி தேங்கியிருக்கும், அந்த பக்கம் தண்ணி தேங்கியிருக்காது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் தண்ணி தேங்கியிருக்குது ஃபுல்லாக மழை பொழிஞ்சதுனால. மல்லாட்டியும் சரி ஒன்றும் அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. கொத்தி அது மேலே இது மண் எடுத்து போடலாம், கம்பி இறங்கும் போதும் பார்த்தது ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. வாழையெல்லாம் பாருங்கள் சுத்தமாக சாஞ்சே போச்சு. அது உள்ளாரெல்லாம் நடந்து போக வாய்ப்பே இல்லை, அப்படி இருக்குது. இதில் இது க்ளீன் ஆகிறதுக்கே நமக்கு இன்னும் ஒரு 1.5 வாரம் 2 வாரம் ஆகுங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வளர்ந்துடும். அது பேர் என்னது, இந்த புல் கட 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 கடன்னு அது மண்ணு மேலே வந்துடும். அப்புறம் புல் அறுத்தா தான் சார்ன்றுவாங்க. புல் அறுத்துட்டு அதுக்கப்புறம் களை கொத்த அதுக்கு ஒரு ஆகிடும், ஒரு 4000 5000 ஆகிடும் மறுபடியும். அதுக்குள்ளே மறுபடியும் மழை பொழியாமல் இருக்கணும். மழை பொழிஞ்சதுன்னா மறுபடியும் அப்படியே கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா மல்லாட்டையும் பரவாயில்ல வரலைங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் முளைச்சி வச்சுருக்குது. இங்கெல்லாம் நிறையா கொலை தள்ளிடுச்சுங்க, நிறையா சின்ன சின்ன கொலையை அப்படிலாம் தள்ளிக்கிட்டு இருக்குது. இப்போ அதெல்லாம் என்ன ஆகும்னு தெரில. நிறையா மரம் விழுந்துடுச்சுங்க. அப்போ தண்ணி இறங்கிட்டு இருக்குது. நம்ம போன வீடியோவிலே பார்த்துருப்போம். அப்புறம் தண்ணி இப்படியே இறங்கிட்டு இருக்குது பாருங்க. இறங்கிடுச்சுன்னா நல்லது தான். நம்ம அங்கே இதுக்கு போய் பார்க்கல, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் சவுக்கு தோப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.